டிஐஜி மகேஷ்குமார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கான உத்தரவு தற்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம். இவர் இதற்கு முன்பாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன? மேலும் தற்பொழுது இந்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டதற்கான காரணமும் என்ன?
சென்னை காவல்துறை போக்குவரத்து பிரிவுல வடக்கு மண்டல இணை ஆணையராக பணியாற்றி வந்தவர் மகேஷ்குமார். ஐபிஎஸ் அதிகாரியான இவர் தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதாக போக்குவரத்து பிரிவுல பணியாற்றக்கூடிய பெண் காவலர் ஒருவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக டிஜிபி சங்கர் ஜிவாலிடம் ஒரு புகார் ஒன்றை அளித்தார். இந்த புகார் மீது டிஜிபி சீமா அகர்வால் தலைமையிலான விசாகா கமிட்டி குழு தீவிரமாக விசாரணை மேற்கொண்டது. குறிப்பாக இதுல முகாந்திரம் இருப்பது தெரிய வந்ததை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக டிஐஜி மகேஷ்குமார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்த நிலையில அந்த சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்து தமிழக உள்துறை ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. புகார்தாரரோட வேண்டுகோளின்படி பாலியல் துன்புறுத்தல் புகார் சமரசம் மூலம் தீர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மகேஷ்குமார் மீது மேல் நடவடிக்கை எதுவும் தேவையில்லை என்றும் விசாரணை குழு அறிக்கையை சமர்ப்பித்ததாக கூறப்படுகிறது. அதனை டிஜிபி தமிழக அரசுக்கு அனுப்பி வைத்த நிலையில தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உத்தரவை உடனடியாக ரத்து செய்து தமிழக உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் என்பவர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக இந்த விசாரணையானது நடைபெற்று வந்த நிலையில தற்போது சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருப்பது இந்த வழக்குல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.